யாவர்க்குமாம் ஒரு கைப்பிடி உணவு, ப யாவர்க்குமாம் ஒரு கை பச்சிலை, யாவர்க்குமாம் இன்னுரை தானே அப்படின்னு. முடிஞ்சவங்கெல்லாம் எல்லாரும் சோறு போடுங்க, முடியாதவங்க பச்சிலையாவது கொடுங்க இந்த பசுமாட்டுக்கு. அதுவும் முடியலையா இன்னுரை தாருங்க, பேசுறதையாவது இனிமையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறார் பாரதியார். அப்படின்னு சொல்கிறார். நிதியுடையோர் பொற்குவி தாரியர், பணம் இருக்கவங்க கொடுங்க, யாது மற்றோர் இன்சொல் தாரியர். திருமந்திரத்தில் சொன்னதை அவர் சொல்கிறார். நம்மளால் தியாகம் பண்ணக்கூடியது மனசில் இருக்கக்கூடிய இந்த கிரட்ஜ், இதுதான் தியாகம். அதுக்கு ஒரே ஒன்று ஈதல் தான். ஈதல் இசைப்பட வாழ்தல், அதுதான் இந்த வாழ்க்கைக்கு உணவுங்கிறார்.